ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து கம்பு பாருங்கள். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க, இப்படி தான் இருக்கும் கம்பு வந்து. இந்த கம்பை வந்து நாங்கள் வந்து மிக்சியில் போட்டு அதுக்குள்ளே வந்து பொட்டு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை ஃபுல்லாக மிக்சியில் போட்டு ரெண்டு மூணு டைம் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பாருங்கள், கிரைண்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து அது சைடில் பாருங்கள் பொட்டெல்லாம் தெரியும் பாருங்கள். ஊதி விட்டால் அங்கே பாருங்கள், அங்கே போய் நிற்குது. எவ்வளோ பொட் எவ்வளோ பொட்டு இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்கள், அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுக்கணும். புடச்சி எடுத்துருங்க. புடச்சி எடுத்ததுக்கப்புறமா வந்து அதை வந்து நம்ம தண்ணியில் வந்து ஊற வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் ஊறிடுச்சு. ஊறிட்டு அப்புறம் நான் வந்து அலசி எடுத்துட்டேன். வந்து அலசி சிப்பியில் வச்சுட்டேன். அப்போ தான் வந்து தண்ணியெல்லாம் இறுகிடுவாங்க பாருங்கள். அது ஃபுல்லாக ட்ரை ஆன பிறகு மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ வேணுமோ அவ்வளோ கிரை ப கிரைண்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த அரிசி கொஞ்சம் கொஞ்சம் விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் கூழுக்கு வந்து. அப்புறம் அந்த செட்டியில் போட்டு நான் வந்து அதை வந்து மாவு, ராகி மாவு எல்லாம் மாவெல்லாம் மிக்ஸ் பண்ணி அதை வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா வந்து தண்ணி வந்து கொஞ்சோண்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மி தண்ணி மிக்ஸ் பண்ணி அதை வந்து கரைச்சி, எப்படி சொல்கிறது, இட்லி மாவு மாதிரி அந்த பதத்தில் வந்து கரைச்சி வச்சிடுங்க. அதிகமாக தண்ணி ஊற்றி வைக்காதீங்க. கொஞ்சம் கெட்டியாகவே அப்படியே வச்சு விடுங்க. மார்னிங் பார்க்கலாம் அது எப்படி இருக்குன்னு, புளிச்சிருக்கா புளிக்கலன்னு அதை காமிக்கிறேன் வாங்க. மார்னிங் எழுந்து சாணி தெளித்து கோலம் போட்டு அதுக்கப்புறம் அடுப்பு பற்ற வச்சு வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் வந்து கூழ் ஊற்றுறதுக்கு ஒலை வச்சுட்டேன். தண்ணி வந்து ஒரு குண்டாவில் வந்து வச்சுக்கோங்க, ஒலை வச்சுக்கோங்க, தண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொதிக்குதான்னு பார்த்தேன். கொதிக்கல, சின்ன சின்ன பபிள்ஸ் தான் வருது. பார்க்கலாம் வாங்க. மாவு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். அது பாருங்கள், அது எப்படி இருக்குன்னு, நேற்று எப்படி இருந்துச்சு இன்றைக்கி எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று தண்ணி மாதிரி இருந்துச்சு, இன்றைக்கி எவ்வளோ டிக்காக இருக்குது, புளிச்சிருக்கு, புளிப்பும் வந்திருக்கு. அதனால் வந்து கூழ் ஊற்றிக்கலாம். மார்னிங்கே ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்லாம் நான் எழுந்து இதை வந்து ரெடி பண்ணிட்டேன். சூப்பராக புளிச்சு வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். ஏன்னா அப்படியே ஊற்றினோன்னா வந்து கட்டி கட்டியாக நின்றுடும். வந்து தண்ணி கொதிக்குதான்னு பார்த்துட்டே இருக்கேன். தண்ணி இன்னும் கொதிக்கல, சின்னதாக இப்போ தான் பபுள்ஸ் வந்துகிட்டே இருக்குது. தண்ணி கொஞ்சம் ஊற்றி கரைச்சிக்கோங்க நீங்களும். இல்லைன்னா அது அந்த ஒலை கொதிக்கிற டைமில் ஊற்றினா கூட அது வந்து கட்டி கட்டியாக அப்படியே நின்றுடும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. நான் கரைக்கிற மாதிரி கரைச்சிக்கோங்க நல்லா. அப்புறம் கரைச்சிட்டதுக்கு அப்புறமா ஒலை கொதித்த பிறகு நல்லா ஃபுல்லாக கொதிக்கிறேன். இந்த மாதிரி கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
முண்டுத்தினு.
இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறமா ஒரு சொம்பில் வந்து தண்ணி மொண்டு வச்சுக்கோங்க. அப்புறம் தண்ணி மாதிரி போயிட்டாலும் கூழ் வந்து உங்களுக்கு பிரச்சனையாக போயிடும். தண்ணி மாதிரி இருக்குன்னு வந்து லிமிட்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து குடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரு சொம்பில் தண்ணி மொண்டு வச்சுக்கோங்க. மொண்டு வச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஊற்றிட்டு அதை வந்து நல்லா கலரி விடுங்க. அப்புறமா அப்படியே விட்டுட்டிங்கன்னா ஊற்றிட்டதுக்கப்புறமா கட்டி கட்டியாக நின்றுடும். நல்லா கலரி விட்டுக்கோங்க.
அப்படியே விட்டுட்டாலும் பொங்கிடும் ஃப்ரெண்ட்ஸ். நெருப்பு ஃபுல்லாக போட்டுட்டாலும் இங்கே பாருங்கள், நெல் நெருப்பு போட்டுகிட்டே இருக்கேன், பொங்கி வருது மேலே. அதை கரெக்டாக அங்கேயே நின்று அதை கொதிக்கிற அளவுக்கு அந்த கொதிச்சு வரணும். அப்போ தான் வந்து நம்ம அந்த இடத்த விட்டு போகணும். அப்போ தான் வந்து நல்லா வந்து சூப்பராக இருக்கும். இல்லைன்னா பொங்கிடும், ஃபுல்லாக வேஸ்ட்டாக போயிடும் கூழெல்லாம். பொங்குற மாதிரி இருந்துச்சுன்னா நெருப்பை சப்போஸ் கேஸ்லேயே செஞ்சு கூட சிம்மில் வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஃபுல் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோம்னா நல்லா இருக்காது, ஃபுல்லாக பொங்கிடும். இந்த மாதிரி கொதி வரணும் பாருங்கள். இந்த மாதிரி கலரி விட்டுட்டே இருந்தால் கொதி வரும். அரிசி அது தெரியுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அரிசி வந்து இன்னும் நல்லா வேகணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அந்த அரிசி வந்து ஃபுல்லாக வேகணும், அப்படியே வெள்ளையாக தெரியும். வந்து வேந்து வெந் வெந்த பிறகு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். அப்புறமா கொஞ்சோண்டு கொதிக்கிற டைமில் உப்பு போட்டுக்கோங்க. அது கொதிக்குதுல அந்த மாதிரி டைமில் உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கான தகுந்த மாதிரி அதிகமாக போட்டாலும் கொஞ்சம் நல்லா இருக்காது, கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அப்புறம் கம்மியாக இருந்தால் கூட நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த நுரையெல்லாம் போயிட்டு பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு கம்மியாக இருக்குது அந்த நுரை வந்து. இப்போ அது அதிகமாக பொங்காது ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக பார்த்துக்கிட்டே இருக்கணும், பொங்காதுன்னு கேர்லெஸ்ஸாக விடக்கூடாது. நான் ஃபுல்லாக நெருப்பெல்லாம் பிரித்து விட்டுட்டேன். அதிலே வெந்துடும், அந்த திணல்லே வெந்துடும். பாருங்கள், கொதிச்சுக்கிட்டே இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரிசிலாம் அதை வெள்ளை வெள்ளையாக இப்போ அழகாக தெரியுது பாருங்கள். அதை பார்த்தாலே தெரியும் அந்த கரண்ட். இப்போ வந்து நல்லா வெந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் இறக்கிடுங்க. இந்த டைமில் வந்து நீங்கள் இறக்கி வச்சுக்கோங்க. ஆறின பிறகு அப்புறமா குடிங்க, நல்லாயிருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குடிச்சு பார்த்துட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நெக்ஸ்ட் ஒரு அழகான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.